Hi friends, good morning. நம்ம ஃப்ரைடேவோட மினி விளாக் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம தாராபுரம் பக்கத்தில் பட்டுத்துறைன்னு ஒரு ஊரில் வந்து கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது. அங்கே வந்து நம்ம அடசல் போடுறதுக்காக இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஊரில் இருந்து அம்மா அப்பா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கே தாராபுரம்லேருந்து போனோம். போகிற வழியில் வந்து வண்டி பஞ்சர் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வந்து வண்டி கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் போகிறதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. கரெக்டாக சாமி கும்பிட்ற டைமுக்கு நாங்கள் போயிட்டோம். அவங்களே அடசல் போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம அடசல் போடுறோன்னா வந்து நம்ம வீட்டில் இருந்து சேவல் கோழி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சாமிக்கு படைச்சிட்டு நம்மளை அங்கே சாப்பிட்டுட்டு வர்றது தான் வந்து அடசல் போடுறது. மேக்ஸிமம் கிராமத்தில் இருக்கவங்க எல்லோரும் அப்படி தான் பண்ணுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து லைட்டாக மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே ஹெவி ரெயின் ஒரு 1 hour பக்கம் நல்லா பேஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. மழை நின்னதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி தாராபுரம் வந்துட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே நமக்கு ஆயில் கொரியர் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதையெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நைட் டிஃபன் வந்து தோசையும் மதியம் வச்ச குழம்பு வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. Thank you so much.